ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு. கொஷின் பாருங்க, என்ன கிடைக்கும்? கிடைமட்ட கோடு சோதனையை பயன்படுத்தி படம் ஒன்று ரெண்டு மூணு கீழ்கண்ட சார்புகளில் எவை ஒன்றுக்கொன்றானவை என காண்க. ஃபர்ஸ்ட் படம், செகண்ட் படம், மூணாவது படம் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றுக்கொன்றான ஒரே புள்ளியில் மட்டும்தான் வெட்டும், அதுதான் ஒன்றுக்கொன்று. ரெண்டு மூணு அந்த மாதிரி அதிகமான புள்ளியில் வெட்டுச்சுன்னா அது ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாதுன்னு வரும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இங்கே படம் இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இது எக்ஸ் கோடு, இது ஒய் அச்சு, இது எக்ஸ் அச்சுன்னு. இங்கே பி என்ற இடத்துல ஒரு இடத்துல தான் வெட்டுது. அப்போது ஒரு புள்ளியில் வெட்டுறதுனால ஒன்றுதுல தான் வெட்டுறது, அதனால ஒன்றுக்கொன்றானவை. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இங்கே பி கியூ ரெண்டு புள்ளியில் வெட்டுது, அதனால இது ஒன்றுக்கொன்றானவை அல்ல. அடுத்தது மூணாவது பாருங்கள், இங்கே பி என்ற இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இங்கே பி இடத்துல மட்டும் வெட்டுதுங்களா, ஒரு புள்ளியில் வெட்டுதுங்களா, அதனால இது ஒன்றுக்கொன்றான. அப்போ ஒன்றாவதும் மூணாவதும் தான் ஒன்றுக்கொன்று, ரெண்டாவது வந்து ஒன்றுக்கொன்றானவை கிடையாது. அப்போது அந்த பாயிண்ட்டை தான் நம்ம எழுதணும். பாருங்கள், ஒரு கிடை மட்ட கோடு வரைபடம் ஒன்று மற்றும் மூணு ஆகியவற்றை ஆகியவற்றை அதிகபட்சமாக அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் புள்ளியில் என்ன பி புள்ளி பி தான் அது புள்ளியில் வெட்டுவதால் வெட்டுவதால் இவை ஒன்றுக்கு ஒன்றான சார்பினை குறிக்கும் சார்பினை குறிக்கும். அடுத்தது இது ரெண்டாவது பாருங்க, இது ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது தானே, அதனால வரைபடம் ரெண்டு வரையப்பட்ட ஒரு கிடைமட்ட கோடு பி மற்றும் கியூ ஆகிய இரு புள்ளிகளில் வெட்டுவதால் புள்ளிகளில் வெட்டுவதால் கொடுக்கப்பட்ட வளைவரை ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்பை குறிக்காது. பை குறிக்காது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பன்னிரெண்டு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.